கவனிங்க, மனுஷனை ஏமாத்தலாம், கடவுளை ஏமாத்தவே முடியாது. கடவுள் நம்ம உள்ளத்தை தான் பார்க்கிறார், அமௌண்ட்டை பார்க்கல. அல்லேலூயா. உன் மனநிலையை தான் பார்க்க, என்ன மனநிலையோடு கர்த்தருக்கு கொடுக்கிறார். விசுவாசமாய் கொடு. அல்லேலூயா. விசுவாசமாய் ஆராதனை செய்ய, விசுவாசமாய் ஜெபம் பண்ணு, விசுவாசமாய் சுவிசேஷத்தை சொல்லு. நீ சொல்றது யாரும் பார்க்கல நினைக்காத, கர்த்தர் உன்னை பார்க்கிறார். அல்லேலூயா. விசுவாசமா மத்தவங்களுக்கு உதவி செய்ய, தூக்கி மத்தவங்களை தூக்கி எடு, கர்த்தர் உன்னை பார்க்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த சிமியோன் ஐயாவுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற பொறுப்பு, ஆடு மேய்க்கிற மேய்ப்பர்களுக்கு என்ன, இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்ணுகிற பொறுப்பு. இன்னொரு அம்மா, 84 வயதுல ஒரு அம்மா, அதே லூக்கா 2ஆம் அதிகாரத்துல பாருங்க, 36ல வாசிக்கிற, ஆசேருடைய கோத்திரத்தாலும் பானுவேலு குமார்த்தியமாகிய அன்னாள் என் ஒரு தீர்க்கதரிசி இருந்தால் அவள் கன்னி பிரயாயத்தில் விவாகமானது முதல் 7 வருஷம் புருஷனோடு வாழ்ந்தவள், அதிக வயது சென்றவளுமாய் இருந்தாள். ஏறக்குறைய 84 வயதுள்ள அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவு பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தார். அவளும் அந்நேரத்தில் வந்து நின்று கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள். அல்லேலூயா. இயேசுவை குறித்து பேசுகிற வேலை அந்த அம்மாவுக்கு, டீச்சிங் பண்ணுகிற வேலை, போதிக்கிற வேலை 84 வயதுள்ள அந்த அம்மாவுக்கு. வாழ்க்கையில உலகத்துல 7 வருஷம் தான் புருஷனோட வாழ்ந்தது. இப்ப புருஷன் இறந்துட்டாரு. அல்லேலூயா. எது சந்தோஷம்? உலக சந்தோஷம் இல்ல, தேவனோடு இருக்கிறதா சந்தோஷம். இது இயேசு அந்த அம்மாவுக்கு எப்படி தெரியுங்க? அது குழந்தையா இருக்கு. இயேசு அப்ப குழந்தையா இருந்தாரு. இயேசுன்னு எப்படி தெரியும்? அதான் தேவனுடைய வெளிப்பாடு, அதான் தேவன் உன்னை நடத்துகிற விதம். இயேசுதான் தெய்வம். ஊர் நம்பல, உலக நம்பல, நீ நம்புற. அதான் தேவன் உனக்கு கொடுத்த வெளிப்பாடு. கை வைத்தாமே சொல்லுங்க பாப்போம். அது பெரிய ரட்சிப்பு. அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். பாவத்தில் இருக்கிறவங்க, பிசாசின் ஆளுகள் இருக்கிறவங்களுக்கு அது புரியாது. பிசாசு அதை விளங்கி விட மாட்டான். ஆனா தேவன் உங்களை தெரிந்து கொண்டதுனாலே அந்த வெளிச்சம் உங்களுக்கு உதிக்குது. தேவன் உங்களை தெரிந்து கொண்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அல்லேலூயா. இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடையாது, எல்லாருக்கும் கிடையாது. பாருங்க, 84 வயதுள்ள அந்த அம்மா அன்னாள், அந்த அம்மா வந்து இயேசுவை குறித்து பேசுறாங்க. வெளிப்பாடு, இந்த குழந்தை தான் இயேசு, உனக்கு கர்த்தர் உனக்கு வெளிப்பாடு கொடுப்பார். அந்த அம்மா 84 வயதுள்ள அந்த அம்மாவை இயேசுவை பத்தி பேசுனா நான் பேசக்கூடாதா? நீ பேசணும். அல்லேலூயா. அதுக்குத்தான் தேவன் உன்னை தெரிந்து கொண்டு, அதுதான் தேவன் உனக்கு கொடுக்கிற பொறுப்பு. பொறுப்பு இல்லாத பிள்ளைகளை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பொறுப்பு இல்லாத பிள்ளைகளை தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நீங்க வேலை செய்யற இடங்களில் இயேசுவை குறித்து பேசு. பவுலை குறித்து சொன்னாங்க, அப்போஸ்தலர் வாசிக்கிறோம், இந்த வாயாடி என்ன பேசுறான்? பவுலுக்கு என்ன பட்ட பேரு?
சொல்லுங்க, ஆண்டாள் பவுலுக்கு என்ன பட்ட பேரு? இந்த வாயாடி என்ன பேசுகிறான்? இயேசுவுக்காக நீ இனிமே வாயாடணும். கை வைத்து ஆமென் சொல்லுங்க பாப்போம். நம்ம தேவையில்லாத பேசக்கூடாது. இயேசுவுக்காக இனிமே நீங்க பேசணும், உங்க வாயை திறக்கணும். இயேசுதான் ரட்சகர், இயேசுதான் தெய்வம், இயேசுதான் நம்மை மீட்க வந்தவர், இயேசுதான் நம் பாவத்தை மன்னிக்கிறவர், இயேசுதான் உன்னை சுகமாக்க முடியும், இயேசுதான் உன் கண்ணீரை துடைக்க முடியும். இயேசுவால கூடாது ஒண்ணுமே இல்லை. இயேசுவை குறித்து இனிமே நீங்க பேசணும். எத்தனை பேர் இயேசு குறித்து பேசுறீங்க? அல்லேலூயா. ஆமா.